பொதுவா பஞ்சாங்கம் என்பது பஞ்சாங்க படனங்கிறது பஞ்சாங்க பரப்புரையின் பேரு. ஏன் அதை அப்படி பண்றோம்னா, பஞ்சாங்க வாசிக்கிறதுங்கிறது வந்து முக்கியமான விஷயம். எதுக்காக நம்ம காலத்துல வச்சாங்கன்னா, சித்திரை மாசம் மேஷத்துல சூரியன் வரும்போது அந்த நேரத்தில் தான் பஞ்சாங்கம் வாசிக்கிறாரு பேரு. வருஷம் பிறக்கிறது, தமிழ் வருஷம் அப்படித்தான் பிறக்கிறது. அந்த தமிழ் பஞ்சாங்கத்துக்கும் ஜோதிடத்துக்கும் ஒரு நல்ல சரியான சம்பந்தம் உண்டு. எப்படின்னு கேட்டா, பஞ்சாங்கத்தை வந்து கிரகங்களின் சுழற்சியை காட்டுவது பஞ்சாங்கம். அந்த கிரகங்களின் சுழற்சியை வைத்து பிறந்த நேரம் பிறந்த காலத்தை வைத்து கொண்டு பலனை சொல்லுவது ஜோதிடம். ஜோதிடம் வந்து வேதங்களின் ஆறாவது தத்துவம். நமது முன்னோர்கள், நம்மை படைத்தவர்கள், நமது முன்னோர் ரிஷிகர்கள், பாப்பானா சொல்லிட்டு போட்டோம், ரிஷிகள் இவெல்லாம் சேர்ந்து நமக்கு கொடுத்த ரெண்டு கண்ணு ஜோதிட சாஸ்திரம் ஒன்னும் பஞ்சாங்கம் ஒண்ணும். அதுல முதன்மையானது பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தை பரம்பரையா படிக்கணும்னு சொல்லி எத்தனையோ ஆண்டு காலமாக நமது முன்னோர்கள் ஒவ்வொரு வருஷமும் சித்திரை வருஷம் ஒவ்வொரு வருஷமும் முதல் மாத சித்திரை மாத பிறப்பு அன்று எல்லா கோயில்களையும் எல்லா முக்கிய வாசிப்பேன். இது பிராமண சங்கத்துல முதல் நாள் வாசிக்கிறோம், அதனால தப்பு இல்லை. நாளைக்கு தான் பிறக்கிறதுனாலும் முதல் நாள் வாசிக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. இதுல வந்து இது இரண்டும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தில் இருந்து பஞ்சாங்க படனும் அதுக்காக பண்றோம். இது தவிர சூரியன் சுழற்சி வந்து சித்திரை மாசம் ஆரம்பிக்கிறது. அது நம்ம பாட்டி தாத்தாலாம் சொல்லி கொடுத்துருவா. எங்க பாட்டி தாத்தா சொல்லி கொடுத்தா சித்திரை மேகம், வைகாசி ரிஷபம், ஆணி மிதுனம், ஆடி கடகம், ஆவணி சிம்மம், புரட்டாசி கன்னின்னு வரிசையா சொல்லி கொடுத்தா. அந்த சூரியனை கொண்டு நமக்கு வந்த சிலர் வந்து சில ராஜாக்கள் வந்து ஏன் மகர மாசத்துல ஆரம்பிக்க கூடாதுமே அப்படி ஆரம்பிக்கணும்னா அது ஆரம்பிச்சு பஞ்சாங்கமும் தப்பாயிடும், சாஸ்திரமும் தப்பாயிடும், எல்லாம் தப்பாயிடும். இந்த மாதிரி சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் ஒரு போராட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுல என்னை சில பேர் கேட்பா, இந்த ஜாதகம் பார்க்கிற கேட்பா, வாக்கியம் தான் நான் வச்சிருக்கேன் மாமா, நான் வந்து இது திருக்கணிதத்தை ஒத்துக்கிறலம்பா. திருக்குனாலே பார்வைன்னு பேரு. வாக்கியம் எப்படின்னா, வரஹரின்னு ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவர் என்ன பண்ணார், கொஞ்ச நாள் கழிச்சு வானமண்டலத்தை பார்த்து கொண்டு ஒரு பஞ்சாங்கத்தை அவரா ரெடி பண்ணார். இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு. அது வந்து ஃபார்முலா. வாக்கியங்கிறது துல்லியமாக சொல்ல முடியாது. துல்லியமாக ஒரு ஜாதகத்தை சொல்ல வேண்டும் என்றால் அது திருக்கணிதத்தை தான் சொல்ல வேண்டும் என்பது என் அனுபவத்திலே நான் கண்ட விஷயம். நான் நிறைய பார்த்துருக்கேன். எங்க அப்பா ஜோசியர், எங்க தாத்தா ஜோசியர், எங்க முக்கியமான வந்திருக்கா, அவளுக்கு தெரியும். உண்மையில எங்க ஊருக்காரெல்லாம் வந்திருக்கா, அனந்தகிருஷ்ணா ஊருக்காரெல்லாம் இந்த அவர் வேணும் உட்கார்ந்துருக்கார், ஐயப்பன் கோயில் அவருக்கே தெரியும். எங்க பரம்பரையாகவே ஜோதிடர்கள் பரம்பரையாக இருந்தனாலே எங்கள்ல வந்து எல்லாருமே இதை வந்து இதை பண்றோம் நாங்க. இப்படி இருக்க இதுல வந்து நான் படிச்சு நான் ஆராய்ந்து நான் வெற்றி கண்ட என்னன்னா, மனித வாழ்வின் முன்னேற்றம் எது, கிரகங்களின் வலிமையா அறிவின் வலிமையான்னு? கிரகங்களின் வலிமையே 12 கட்டம் 9 கிரகம் தான் மனுஷன் வாழ்க்கைன்னு நான் கண்டுபிடிச்சேன். இது எதுல இருந்து கண்டுபிடிச்சோம்னா பஞ்சாங்கத்திலிருந்து கண்டுபிடிச்சோம். இந்த பஞ்சாங்கத்தின் மூலமாக நாம், பஞ்சாங்கம் என்பது 5 அங்கங்கள் பேர். 5 அங்கங்கள்: திதி, வாரம், கரணம், யோகம், நட்சத்திரம். இந்த 5 அங்கங்களை கொண்ட பஞ்சாங்கங்களை படிப்பதனால் சில கோயில்கள்ல, முக்கியமான கோயில்கள்ல, பெரிய பெரிய கோயில்கள் வந்து தினமே பஞ்சாங்கம் படிப்பாங்க. நம்மளே நியூஸ் பேப்பர் படிக்கும் போது பஞ்சாங்கம் சைடுல போட்டிருக்கான் இன்றைய பலன்கள்னு. அந்த இன்றைய பலன்கள் போட்ட பஞ்சாங்கம் போட்ட பலன்கள்ல வந்து நம்ம தாராளமா வந்து அதை கண்டிப்பா படிக்கணும். ஏன்னா திதியை சொன்னா ஆயுள் வளரும், நட்சத்திரத்தை சொன்னா யோகம் வளரும், கரணத்தை சொன்னால் ஐஸ்வர்யம் வளரும், அதே மாதிரி யோகத்தை சொன்னால் பலம் வளரும். இது மாதிரியான பிரிவுகளை அதை வச்சு இந்த பஞ்சாங்கத்தை சொல்லும்போது நமக்கு அவர் சொல்லி கொடுத்துருக்கு. அதனால அவர் பொய் சொல்லல. ஏன்னா சூரியன் நிறம் வெண்மையா இருக்கும், சுக்கிரன் நிறம் வெண்மையா இருக்கும், சூரியன் சிவப்பா இருக்கும், செவ்வாய் சிவப்பா இருக்கும், வியாழன் மஞ்சளா இருக்கும்னு கம்ப்யூட்டர் வச்சுட்டா சொன்னா நம்ம முனிவர் அந்த காலத்துல அவ ஞான திருஷ்டியில சொன்னா அவ சொன்னது எதுவுமே பொய்யாகாது. அதே மாதிரி மிகவும் சிறப்பான இந்த விஷயம் முடிஞ்ச பஞ்சாங்கங்கள் வந்து பஞ்சாங்கத்தில் அனைத்து விஷயம் இருக்குது. இந்த பஞ்சாங்கத்தை இன்னைக்கு கேட்கறது நாளைக்கு கேட்கறது ரொம்ப நல்ல விசேஷம். அந்த பஞ்சாங்கத்தை எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் பஞ்சாங்கம் வச்சுக்கணும். கூடி விட்டு பஞ்சாங்கத்தை வாங்கிட்டு பஞ்சாங்கத்தை எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சது தினசரி அதை படிப்பது மிகவும் நல்லது. இது தவிர விகாரி வருஷத்தினுடைய முக்கியமான பலன் என்ன, எனக்கு நேரம் ரொம்ப கம்மி. விகாரி வருஷத்தினுடைய முக்கியமான பலன், இந்த விகாரி வருஷம் சொஸ்தி ஸ்ரீ மங்களகரமான விகாரி வருஷம் சித்திரை மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் 2 மணிக்கு சூரிய உதயாதி நாளிகை 20:20 அளவில் கடக லக்னத்தில் மீன நவாம்சையில் பிறக்கிறது. இது ஒரு பெரிய விஷயம். இந்த விகாரி வருஷம் பிறக்கிறது கடக லக்னத்துல பிறக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். மற்ற நாள் லக்னங்கள் ஒரு வருஷம் ஒரு லக்னம் வரும். இந்த வருஷம் கடக லக்னத்துல பிறக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த கடக லக்னத்துல பிறக்கிறது வந்து லக்னத்தில் சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அதனால் இவ்வருடம் பெண்களுக்கு ரொம்ப டாப்பான அருமையான முன்னேற்றம் ஏற்படும். எப்போ அப்படித்தான் இருக்கு, இந்த வருஷம் அப்படித்தான் இருக்கும், கவலையே பட வேண்டாம். ஜவுளி தொழில் வளர்ச்சி அடையும். இது ஒரு பெரிய விசேஷம். மழை கண்டிப்பா பெய்யும், பயப்பட வேண்டாம். இரண்டாம் இடத்தில் குரு சுக்கிரன் செவ்வாய் குரு பார்வை பெற்று, இரண்டு கூடிய சூரியன் 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்று குரு பார்வை பெறுதலால் தேர்தலில், இது வேற கருத்து கணிப்புன்னு சொல்லிடாதீங்க, இது வந்து பஞ்சாங்கத்தில் உள்ளது. தேர்தலில் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆளுங்கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு உண்டாகும். சத்தியமா சொல்றேன், பொய்யெல்லாம் சொல்லல. நான் வந்து எல்லா எலெக்ஷனும் நான் சொல்லிருக்கேன், யாரும் எதிர்த்து பேசல. இது வந்து பஞ்சாங்கத்துல அப்படி இருக்கு. 3 கூடிய புதன் நீச்சம் பெற்று 9ஆம் இடத்தில் சனி பார்வை பெறுவதும், பொதுமக்களுக்கு சிலருக்கு இந்த நரம்பு தளர்ச்சி சொல்லுவா, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த சூரியனுடைய விஷயம் அது. 4ஆம் இடத்தில் உள்ள கேது பார்வை பெற்று சூரியன் 8ஆம் இடத்தில் இருப்பதால் அந்த பரீட்சையில தோல்வி விட்டுற மாணவர்கள் வந்து ரொம்ப மனசு ஒடுங்கி போய் ஏதாவது பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு வருவா. அதனால அவளை வந்து கொஞ்சம் மனசை தேர்த்தி வைக்கணும். தோல்வி அடையக்கூடிய மனதில் தான். 5ஆம் இடத்தில் செவ்வாய் பார்வை பெற்று 5 கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருப்பது மிகவும் விசேஷம். பெண் குழந்தைகள் பிறக்கும் யோகம் அதிகம் உண்டு. யாராத்துல கன்சீவ் ஆனாலும் கண்டிப்பா மேக்சிமம் பெண் குழந்தைன்னு நம்ம வச்சுக்கலாம் இந்த வருஷம். 6ஆம் இடத்தில் குரு சனி கேது அமர்ந்து செவ்வாய் பார்வை பெறுவதால் பொதுமக்களுக்கு கடன் சுமை குறையும். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். 7 கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்தில் கேதுவுடன் சேர்ந்து 7ஆம் இடத்தில் பார்வை பெறுவதால் இவ்வருடம் திருமண முடிவுகள் பல திருமணங்கள் ஏற்படும். இந்த திருமண வருஷம் பேர் விகாரி வருஷம். கண்டிப்பா வந்து இந்த வருஷம் திருமணங்கள் கண்டிப்பா ஏற்படும். 8ஆம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்து 8 கூடிய சனி 6ஆம் இடமாய குரு கேதுவுடன் இருப்பதால் பொதுமக்களுக்கு ஆயுள் விருத்தியாகும். சுமங்கலி பெண்கள் தானம் செய்யக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். அதிக இன்பத்தை அடைவார்கள். 9ஆம் இடத்துல புதன் நீசம் பெறுவதால் 9 கூடிய சனி கேதுவுடன் இருப்பதால் நாட்டின் கிழக்கு பகுதியிலும் வடகிழக்கு பகுதிகளிலும் தேவஸ்தலங்களுக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். அதாவது இந்த அயோத்தி அந்த மாதிரி இடத்துல சில சில தொந்தரவுகள் உண்டாகலாம். அதே மாதிரி 10ஆம் இடத்தில் சூரியன் உச்சம் பெற்று குரு பார்வைப்படுவதால் பலவிதமான போராட்டங்கள் இருந்தாலும் மத்தியில் ஆளும் கட்சி ஆட்சி அமைக்கும். 11ஆம் இடத்தில் செவ்வாய் 11 கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் கம்ப்யூட்டர் துறையில் தேக்க நிலை ஏற்படும். தொழிலாளர்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படும். 12ஆம் இடத்தில் இருந்த ராகு 12 கூடிய புதன் நீசம் பெறுவதால் பொதுமக்கள் தூக்கமின்மையால் அவதிப்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதனால எல்லாரும் பகவான் ஸ்லோகத்தை சொல்லிட்டே இருந்தால் நல்லது. காலம்பரம் போகும்போது ஒரு பெருமாளை சேவிச்சுட்டு போனோம், சாயந்தரம் வரும்போது நல்லபடியா வரணும்பான்னு சேவிச்சுடணும். அப்படி இருக்கு நீங்க காலங்கள். அதனால எல்லாருமே பகவான் என்ன பகவான் பிடிக்கிறதோ அந்த பகவானை சேவிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு சேவிச்சுட்டு போறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த 12ல ராகு இப்படி பண்ணுவார். அது மாதிரி இருக்கு. இப்படி இருக்க இது பொதுவான விகாரி வருஷத்துல கடகலக்கணத்துல பிறக்கிறதுனால என்னென்னங்கிறது ஒரு அடித்து சொல்லக்கூடிய சில விஷயங்கள் ரொம்ப ஆராய்ச்சியில் நான் ரொம்ப என்ன பண்ணேன். இதுக்கு அப்புறம் தான் நம்ம எனக்கு கொடுத்த நேரத்துக்குள்ள நான் பண்ண வேண்டிய 12 ராசி பலன்கள். இது என்னுடைய தொழில். இது மேஷராசி அசுவதி மகம் அஸ்வதி பரணி கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த மேசராசி ராசியில செவ்வாய ஆட்சி வீடு. உங்களுக்கு இந்த செவ்வாய் ஆட்சி வீடா இருக்கிறதுனால இவ்வருடம் நவம்பர் 5ஆம் தேதி வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் ராசியில் சஞ்சரிக்கிறார். ராகு 3ஆம் இடத்திலிருந்து கேது சனி 9ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார். இதனால் இவ்வருடம் ஆரோக்கியத்திற்கும் தொழில் முதலீட்டிலும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். தொழில் பண்றதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். செய்யும் தொழிலை அப்படியே செய்யலாம். தொழில்துறையில் புதிய முதலீடுகளை தவிர்த்து விடுவது நல்லது. தொழில்துறையில் நீண்ட கடன்களை கொடுப்பதை தவிர்த்து விடலாம். யாருக்கும் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் அவசியம் அடிக்கடி மருத்துவமனையை நாட வேண்டும். இதுதான் இந்த வருஷத்துல உங்களுக்கு முக்கியமான முயற்சிகள். பெரும் முயற்சிகள் மூலம் திருமணமாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ ரீதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது தவிர ஜனவரி 24ஆம் தேதி, அடுத்த வருஷம் ஜனவரி 24ஆம் தேதி சனி பெயர்ச்சி வருகிறதுனால் புதிய முயற்சிகள் தொடங்கலாம். முதல் முறையாக புதிய முயற்சிகள் தொடர்ந்து மறுமுறை முயற்சி செய்தால் வெற்றியை அடையலாம். உத்தியோகத்தில் பதவி இடங்கள் 24, அதாவது சனி பெயர்ச்சி வந்து 24 திருக்கணிதப்படி அந்த ஜனவரி 2024க்கு அப்புறம் புதிய முயற்சிகள் மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒரு கவலையும் வேண்டாம். அடுத்தது ரிஷபராசி. சுக்கிரனை ஆட்சி வீடாக கொண்ட ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சி ரிஷபராசியில் இருக்கும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். ராகு 2ஆம் இடத்திலும் கேது சனி 8ஆம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் நவம்பர் 4ஆம் தேதி குடும்பத்தில் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் தெய்வ அருளினால் அதில் வெற்றி பெறலாம். சித்திரை மாதம் இருந்த ஆரோக்கிய குறைவு வைகாசி மாதம் ஆனி மாசம்னா குறைய ஆரம்பிச்சுன்னு கவலையே பட வேண்டாம். ஆவணி மாதத்துல ரொம்ப சூப்பராயிடும் உடம்பெல்லாம், அதுக்கு பயப்படவே வேண்டாம். புரட்டாசி மாதம் மிகவும் சிறப்பான அமைப்பு. அதிக கூட்டமுள்ள கோயில்களுக்கு செல்வதும் போது நல்ல பலன் ஏற்படும். வீட்டில் தெய்வத்தின் பலன்களும் உள்ளூர் கோயிலுக்கு செல்வதனால் அதிக பயன்களும் பெறலாம். ஜனவரி 24ஆம் தேதி முதல் ஓரளவு நல்ல நேரம் ஆரம்பிக்கிறது. நீங்கள் செய்த வழிபாடுகள்லாம் நல்ல பலன் 2020 ஜனவரி 24ஆம் தேதி சனிப்பெயர்ச்சிக்கு ஆரம்பிக்கிறது. சுபிட்சமா இருப்பேன், கவலையப்பட வேண்டாம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு மிருகசீஷம் 2ஆம் பாதம், மிருகசீஷம் 2ஆம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம். கல்விக்கு அதிபதியான புதனை ஆட்சி வீடு. என்ன புதனம் கன்னி வந்து புதன் ஆட்சி வீடு. புதனுக்கு ஆட்சி வீடாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இவ்வருடம் நவம்பர் 6ஆம் தேதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ராசியில் ராகு 7ஆம் இடம், கேது சனி சஞ்சாரம் செய்கிறார்கள். ஜனவரி மாதம் 24ஆம் தேதி முதல் அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. நவம்பர் 4ஆம் தேதி வரை கடன் வாங்கி தொழில் செய்வதை தவிர்த்து விடவும். மனைவியின் ஆரோக்கிய விஷயமாக அதிக செலவு ஏற்படும், அதை கொஞ்சம் நீங்களா பார்த்துக்கணும். உறவினர்களுடன் பூசல் ஏற்படும். அந்த பூசல் ஏற்படாத அளவுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பது நல்லது.
பதவி உயர்வு காரணமாக இடமாற்றம் கிடைக்கப்படும். பொதுவாக கணவன் மனைவிக்குள் இருந்த ஆரோக்கிய சூழ்நிலைகள் சரியாகும். 24ஆம் தேதி அஷ்டம சனியை பற்றி கவலைப்பட வேண்டாம். சனி சொந்த வீட்டுக்கு போறதுனால அஷ்டம சனியை பற்றி கவலையே படாதீங்க. அடுத்த வருஷம் சனி வருதே சனி வருதே சனி வருது யாரும் பயப்படாதீங்க. அர்த்தம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ புதனுடைய வீடு உள்ள மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்றும் செய்யாது. அதனால் அடுத்த வருடம் நீங்கள் நல்ல சுபமான அருமையான பலன்களை பெறுவீர்கள். கடகராசி அன்பர்களே, புனர்பூசம் பூசம் ஆயில்யம். இந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் கடகராசியில் வந்துடும். மாத்ருகாரனாகிய சந்திரனை ஆட்சி வீடாக கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து இவ்வருடம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி குரு பகவான் 9ஆம் இடத்தில் 5ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு பார்வையிடுகிறார். ராகு பகவான் 10ஆம் இடத்திலிருந்து, கேது பகவான் 6ஆம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். ஜனவரி 24ஆம் தேதி சனி பகவான் 6ஆம் இடம் சஞ்சாரம் செய்கிறார். இதன் மூலம் இவ்வருடம் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் வரும். தொழில்துறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் நீங்கும். பணம் நல்லா வரும். என்னன்னா இந்த கிரகங்கள் வந்து ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கிறது வந்து என்னுடைய ஆராய்ச்சி பிரகாரம் கடகம், துலா, கும்பம் 3 ராசிக்கு ரொம்ப அருமையான அமைப்பு. எல்லா வருஷமும் இல்லாமல் இந்த 2 வருஷமா தொடர்ந்து அமைஞ்சிருக்கிறதுனால நல்ல நல்ல பலன்களாக வரும். பணம் வரும், பணம் சேரும், மனதில் அமைதி உண்டாகும். புதிய வாகனங்கள், புதிய பொருள்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். அதன் மூலமாக நல்ல வளர்ச்சியை பெறுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, மகம் பூரம் உத்தரம் 1ஆம் பாதம் ஆத்மகாரகனாகிய சூரியன் ஆட்சி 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 பலமுடைய சிம்மராசி அன்பர்கள். அதாவது சன் is the soul of ஆத்மகாரகான் பேரு. ஆத்மகாரகன் வந்து சன்னு, அதை வச்சுதான் ஜோதிடத்துல கணிக்கிறது. சூரியன் எங்க இருக்கார், இவன் நல்லவனா கெட்டவனான்னு பாக்குறது வந்து இந்த சன்னை வச்சுதான் கணிக்கிறது. Sun is the soul of ஆத்மகாரகா, Moon is the mind. இந்த சந்திரன் எங்க இருக்காரு வச்சு புத்திசாலியா இல்லையான்னு சொல்லிடலாம். இந்த மாதிரி ஆத்மகாரகன் இருக்கிற குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் சஞ்சாரம் செய்கிறார். ராகு பகவான் 7ஆம் இடத்திலும் கேது பகவான் 8ஆம் இடத்திலும் இருக்கிறார். நண்பர்கள் உறவினர்கள் உதவி செய்வார்கள். ஓரளவு நல்ல லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் தொழிலில் உள்ளவர்களுக்கு திடீர்னு எதிர்பார்த்த தேக்க நிலை, ரொம்ப நாளாக அந்த தேக்க நிலை வந்து திடீர்னு மாறும். மனதில் அமைதி உண்டாகும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். நினைச்ச காரியம் வெற்றி பெறும். மென்மேலும் மென்மேலும் அவளுக்கு வந்து பண வரவு இனிமேதான் வர ஆரம்பிக்கும். இந்த வருஷத்துல ரொம்ப தமிழ் வருஷத்துல ரொம்ப சிறப்புகள் உண்டாகும். தொழில்துறையில் முடக்கமான இருந்தவர்களுக்கெல்லாம் தொழில்துறையில ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்துல அமைதி உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாகும். மொத்தத்துல இந்த விகாரி வருஷம் பிறந்ததிலிருந்து சிம்மராசிக்காரர்களுக்கு படிப்படி படிப்படியாக ஒரு உயர்வான ஒரு நல்ல யோகத்தை உண்டு பண்ணும். கன்னிராசி அன்பர்களே, உத்திரம் 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை உடைய கன்னிராசி அன்பர்களே, நீங்களும் புதனுடைய ஆட்சி வீடாக கொண்டவர்கள் தான். இவ்வருடம் நவம்பர் 4ஆம் தேதி வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ராகு பகவான் 10ஆம் இடத்திலும், கேது பகவான் சனி பகவான் 4ஆம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். இதன் மூலம் சிலருக்கு வெளிநாடு செல்லு யோகம் உண்டு. அர்த்தாஷ்டம சனியில் எப்படி வெளிநாடு போகணும்னு சொல்லக்கூடாது. அஷ்டமச்சனி அர்த்தாஷ்டம சனி தான் யோகத்தை கொடுப்பான். சனி பகவானும் ராகு பகவானும் தான் உனக்கு அள்ளி கொடுப்பார். மற்ற யாரும் அள்ளி கொடுக்க மாட்டான். அந்த ஏழரை நாடு சனி ஆரம்பிச்சுடுத்தே அப்படின்னு நினைக்க கூடாது. ஏழரை நாடு சனியில எவ்வளவோ காரியங்களை சாதிச்சுவா உண்டு. இது தவிர திருமணம், நின்று போன திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு திருமணம் இல்லைன்னு வாய்ப்பு உண்டு. புத்திர பாக்கியம் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். புதிய வீடு மனை வாங்கும் யோகம் பலருக்கு உண்டாகும். மனதில் அமைதி உண்டாகும். இதனால 24ஆம் தேதி வரக்கூடிய அந்த அர்த்தாஷ்டம சனி நல்லது, இப்ப இருக்கக்கூடிய அமைப்பு நல்லது. அதனால இந்த நட்சத்திரத்துல பிறந்தவ எல்லாருமே பணங்கள் சம்பாதித்து பொருட்கள் சேர்த்து மென்மேலும் மென்மேலும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு சரியான யோகத்தை பண்ணுவார்கள். இது அடுத்து துலா ராசி. சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2 பாதங்கள். கடத்தரசானாய குரு பகவான் சுக்கிரன் ஆட்சி வீடாக கொண்ட துலா ராசி அன்பர்களே, இவ்வருடம் நவம்பர் 4ஆம் தேதி குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ராகு பகவான் 9ஆம் இடத்திலும், கேது பகவான் சனி பகவான் 3ஆம் இடத்திலும் சஞ்சரி செய்கிறார்கள். இதன் மூலம் திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் ஆகும். புதிதாக வீடு கட்டி யோகம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, சண்டை இருந்தா அந்த சண்டையெல்லாம் விலகி ஒற்றுமைகள் அதிகமாக உண்டாகும். மனதில் தைரியம் ஏற்படும். ஜனவரி 24ஆம் தேதி இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியின் மூலம் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனி வந்தாலும் சனி ஆட்சி வீட்டுக்கு, அதாவது மகரம் கும்பம் இதுல சனி போனா ஒரு பயம் இல்லை. ஏன்னா துலா மகர கும்பாதேஷு, துலா மகரம் கும்பத்துல சனி போனா சனி வந்துட்டாலே சனி வந்துட்டாலே யாரும் பயப்பட வேண்டாம். அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் அஷ்டமத்து சனியா இருந்தாலும் ஏழரை சனியா இருந்தாலும் அதில் வரக்கூடிய சனி பகவான் நல்லதே செய்வார். அதனால உங்களுக்கு வந்து எந்த விதமான கஷ்டங்களும் ஏற்படுத்தவே பார்த்தாது. 24ஆம் தேதி சனி பெயர்ச்சி மூலமா உங்களுக்கு வரக்கூடிய ஜென்மச்சனி விலகிடுறது. இதன் மூலம் இதுவரை இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கும், மனசு உற்சாகமாக இருக்கும். ஆகவே சந்தோஷமாக பழைய பாக்கியல் வசூலாகும். ரொம்ப சந்தோஷமாக சிறப்பான வாழ்க்கையை நோக்கி முன்னேறுவார்கள். அதனால் துளாராசிக்காரர்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, விசாக 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டேன். என்ன அவரே விருச்சிக ராசி, ஏண்டா கேமராவும் ஓசியா கொடுத்தேன், போட்டாவும் ஓசியா எடுக்கிறேன், யூடியூப்லேயே ஓசியா போடுறேன், ஏன் ராசியை விட்டேங்கிறாரு. இது என்னன்னா பூமிக்காரனாகிய செவ்வாய் ஆட்சி வீடு. இதே செவ்வாய் தான் அவர் மேஷத்துக்கு ஆட்சி வீடு. விருச்சிக ராசி நவம்பர் மாதம் 4ஆம் தேதி குரு பகவான் உங்கள் ராசியில் ஜென்ம குருவாக சஞ்சரிக்கிறார். ராகு பகவான் 6ஆம் இடத்திலும் கேது சனி பகவான் 2ஆம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை தேவையாகுதா. வருட ஆரம்பத்துல ஒரு முறை உடல் பரிசோதனை செய்வது மிகவும் நல்லது. போக்குவரத்து விதிகளை சரியாக பின்பற்ற வேண்டியது முக்கியமான விஷயம். இது தவிர இவாளுக்கு ஜனவரி 24 வந்து சனி விலகிறது பெரிய பாடு. அந்த சனி தனுசுல இருந்து சனி வந்து மகரத்துக்கு போயிடுறார். அந்த போகும்போது ஒரு 7.5 நாடு சனி விலகிறதுனால தேங்கி கிடந்த தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றம். 2020 ஜனவரி 24க்கு மேல தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெறும். நினைச்ச காரியம் மனசுல நடக்கும். குழந்தைகள் பிறக்கும். புதிய வீடு வாகனம் வாங்கி யோகம் உண்டாகும். பணம் அதிக சம்பாதிப்பு. இந்த 7.5 வருஷம் பட்ட பாடு போருண்டாங்கிற அளவுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரக அமைப்பு சரியில்லாத விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து ரொம்ப பாடா பட்டிருப்பார். ஆனா இப்போ வந்து அந்த நிலைமையை அப்படியே மாறிடும் கொஞ்ச நாள்ல. அது மாறின என்ன ஆகும்னு சொன்னா படிப்படியாக முன்னேற்றம் ஜனவரி மாதம் 24ஆம் தேதி. ஆகவே இந்த விகாரி வருஷத்தினுடைய பிற்பகுதிக்கு மேல் இவ ஒரு நல்ல நிலைமை நல்ல நேரத்தை நோக்கி சொல்வார்கள் என்பது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரும். வெளிநாடு போகக்கூடிய யோகமான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டாகும். வெளிநாடு செல்ல விரும்பக்கூடிய அந்த அன்பர்கள் அனைவருக்கும் திடீர்னு உத்தியோகஸ்தர்கள் அனைவருக்கும் அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக உண்டாகும். அடுத்து தனுசு ராசி. தனுசு சார் மேஷம் முதல்ல சொல்லிட்டேனே, திருப்பி சொல்றேன் அப்புறமா நான் தரேன். தனகாரகநாடு குரு ஆட்சி வீடு தனுசு, மீனத்தும் குரு ஆட்சி வீடு 2. குரு பகவான் உங்க ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ராகு பகவான் கேது பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். ஒரே ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து தனுசு ராசிக்கு இடமாற்றம் உண்டு. வெளிநாட்டில் இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு உடனே ஜென்ம சனியாச்சு, எனக்கு அது முடியல இது முடியலன்னு படிக்கக்கூடிய வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருமே நல்ல நிலைமையில படிச்சு முன்னுக்கு வந்து குடும்பத்தினுடைய பேரை காப்பாத்துவா. கல்யாண மகா தனுசு ராசி அன்பர்களுக்கு விகாரி வருஷத்துல நிறைய கல்யாணங்கள் வரும். அது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா தடைப்பட்டுட்டே இருந்த விவாகம் நடக்கும். குழந்தை பிறக்காத வீடுகள் இருக்கிறவர்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும், மனசுல அமைதி உண்டாகும். புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் அனைத்தும் உண்டாகும். எல்லா விதத்திலும் வந்து வெற்றியை தரும். 24ஆம் தேதி சனி பெயர்ச்சி மூலம் உங்களுக்கு ஜென்மச்சனி விலகும். இதனால் மனதில் இருந்த குழப்பம், கஷ்டம், வேதனை, துன்பம், தாயார் தகப்பனாருக்கு இருந்த கஷ்டங்கள், அவளுக்கு இருந்த உடல்நிலையில இருந்த கவலைகள், அதனால நமக்கு ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் விலகி மனதில் சந்தோஷமாக உற்சாகமாக மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். எந்த விதமான மாற்றம் இல்லை. தனுசு ராசிக்காக ரொம்ப பாடுபட்டாங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா ஜாதகங்கள் வருதுல தனுசு ராசிக்கு. அடுத்தாப்புல வந்து மகர ராசி அன்பர்களே, மகர ராசியில பிறக்கிறது பெரிய யோகம். எனக்கு தெரிஞ்சு பர்சன் பானின் மகரா வந்து ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அந்த விசேஷமான அமைப்புல பிறந்த மகர ராசி அன்பர்களே, மேஷராசி கேட்கிறல, மேஷராசி பார்த்து காணும். எல்லாத்துல பிறந்த மகர ராசி அன்பர்களே, சனி வந்து ஜென்ம சனி ஆகி வருது, நான் என்ன செய்வேன், இனிமே நான் என்ன பண்ண போறேங்கிற கவலையே யாருக்குமே வேண்டாம். மகர ராசி வந்து உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதம், ஆயுள்காரகனாகிய சனி பகவான் ஆட்சி வீடு. மகர ராசியில பிறந்தவ வந்து திருவோணம் அவிட்டம் உத்திராடம் இந்த மாதிரி இருக்கிற வந்து ஆக்சுவலாவே ஒரு நல்ல ஒரு அமைப்புல உள்ள இருப்பா. எப்படின்னா ஜோசியத்தினுடைய அடிப்படை பாடம் ரோகிணி பூரம் அவிட்டத்துல பிறந்த பெண்கள் வந்து மகாபாகியவதின்னு பேரு, பாக்கியவதியான யோகத்தை பெறுவார்கள் அப்படின்னு பேரு. அவ வந்து நல்ல யோகமா தான் இருப்பா. பொதுவா நாங்க ஜாதகம் பார்க்கும்போது பார்த்தா அந்த ரோஹிணி பூரம் அவிட்டம் உத்திராடம் இவெல்லாம் வந்து மென்மேலும் மென்மேலும் திருவோணம், திருவோணம்னா லாங் லைஃப்னு பேரு. இந்த மாதிரி இருக்கிறவங்க மென்மேலும் மென்மேலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடித்தளத்துல வேக வேகமா முன்னேறிட்டு வர பெரிய அளவுக்கு போய் நின்று போருங்கிற அளவுக்கு நின்றுறா. அது மாதிரி இருக்கு. இந்த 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 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஓய்வில்லாம உழைச்சு கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் கொஞ்சம் ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதிகமான சம்பளம் கிடைக்கும். இப்போ நான் இதெல்லாம் அடிப்படையா எதை வச்சு சொல்றேன், இப்ப என் பொண்ணு அமெரிக்காவில் இருக்க 10 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறேன், எனக்கு வேண்டாம், நான் இங்கதான் வரப்போறேன் அப்படின்னு வந்துட்டேன். அப்போ ஓய்வு வந்துருது அவளுக்கு. அங்க ஓய்வு இல்லாம உழைச்சா இங்க ஓய்வு வந்துருது. அப்போ அந்த அவிட்டத்துக்கு ஓய்வு வருது. அப்போ ஓய்வு வந்து காசு வரலாம் போல ஓய்வு வருது, காசு வருது, அதாவது லிமிட்டான வேலைகள் வருது. அதனால ஒர்க் பர்டன் குறையும், மனசுல இருந்த ஒர்க் பர்டன் குறையும். குழந்தைகள் நலன்ல வந்து நல்ல அக்கறை வரும். குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள், கவலைப்பட வேண்டாம். குழந்தைகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். மென்மேலும் மென்மேலும் வாழ்க்கையில் நினைச்ச காரியங்கள் உண்டாகும், நினைச்ச காரியங்கள் நிறைவேறும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை உண்டாகும். நினைத்த காரியங்களை நினைத்து படிப்படியாக நடந்து நடந்து நல்ல இதை பண்ணுவாங்க. இந்த ஜென்மச்சனி வந்து அவரை கெடுத்துன்னு சொல்லவே முடியாது. மகர ராசிக்கு ஜென்மச்சனி எந்த காலத்திலும் கெடுக்கவே கெடுக்காது. அதை பத்தி கவலையப்பட வேண்டாம். ஏன்னா சனி ஆட்சி வீடு. அந்த சனி ஆட்சி வீடா இருக்கக்கூடிய மகராசிக்காரருக்கு ஜென்மச்சனி கெடுக்காது. ஆகவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்து இந்த மகர ராசியில் பிறந்த அனைவரும் சொந்த வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம், அனைத்து விதமான பலன்களை பெறக்கூடிய யோகம், நிம்மதியான வாழ்க்கை, குடும்பத்தில் சந்தோஷம் எல்லாமே ஏற்படும். இந்த வருடம் அவர்களுக்கு சிறப்பான வருடமே. கும்பராசி நேயர்களே, அவிட்டம் 3, 4 பாதம் கும்பராசியில் வருது. சதயம் பூரட்டாதி 1, 2, 3. இவாளும் சனியுடைய இதுல இருக்கிறவாதான், சனியுடைய ஆட்சி உள்ள இருக்கிறவாதான். ஆனா நான் ஆரம்பத்திலே நான் பலன்கள் எழுதும்போது, சனி பெயர்ச்சி பலன்கள் சொல்லும் போது, சனி பெயர்ச்சி இதை எழுதும்போது சனி பகவான் 11ல வரும்போது, 11 ஒரு ராசிக்கு 11ல வரும்போது அவளுக்கு யோகம். அத மாதிரிதான் இங்க நான் சொன்னவாளுக்கும் நடக்குது, கும்பராசியில் உள்ளவாளுக்கும் நடக்கிறது. அது இந்த வருஷமும் யோகம் கண்டினியூ ஆகும், கண்டினியூஷன் இருக்கு. இந்த வருஷம் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சாரம், இப்ப மாறி மாறி 10ஆம் இடத்துக்கு போனாலும் தொழில்துறையில் லாபத்தை ஈட்டி வருவார்கள். மென்மேலும் நல்ல நல்ல காரியங்கள் நடக்கும். வீட்டுல நல்ல சுபகாரியங்கள் நடக்கும். தடைப்பட்ட திருமணங்கள் நிறைவேறும். நினைச்ச மாதிரி நினைச்ச காரியத்தை செய்யக்கூடிய ஒரு உற்சாகமான மனநிலை உண்டாகும். தொழிலில் லாபம் உண்டாகும். உத்தியோகத்துறையில் உயர்வு உண்டாகும். வேலை என்ன ஆயிடுமோ அப்படி இப்படின்னு கவலைப்பட வேண்டாம். சிலர் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தில் இருப்பவர்கள் கண்டிப்பாக போவார்கள். அவ வெளிநாட்டிலே அவ சாதனை படைப்பார்கள். நினைத்த காரியத்திலே வெற்றி பெறுவார்கள். புதிய வீடு வாகனங்கள் வாங்குவார்கள். மொத்தத்துல இவ வந்து ஒரு அற்புதமான பலன்களை பெறக்கூடிய கும்பராசிக்காரர்னு சொல்லலாம். அடுத்தாப்புல மீனராசி. மீனராசின்னு பொதுவாக எடுத்துட்டா அதனுடைய ஜென்ரல் ஸ்டேட்டஸ் என்னன்னா, mind filled with lot of desires and ambitions. மனசு வந்து அதிகமான ஆசைகளும் இன்பங்களும் விரும்புவாதான், அவாதான் அதை அடையவும் செய்வா. கடைசி வரையும் மீனராசி தான். புத்திகாரர்களாகிய குருவை ஆட்சி வீடாக கூட்ட மீனராசிக்காரர்களே போட்டிருக்காங்க. அதுல குருபகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ராகு பகவான் 8ஆம் இடத்தில் திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும். ராகு பகவான் 8 கொண்டாலும் திருமணமாகும், திருமணமாகும். குழந்தை பேருங்க பெரிய விஷயம். குழந்தைங்கிறது பெரிய விஷயம். குழந்தை அதாவது அன்பான மனைவி, அறிவான பிள்ளை, ரெண்டும் ஒரு குடும்பத்துக்கு வேணும். அது ரெண்டு இருந்தா தான் பாக்கியம், வேற எதுவும் பாக்கியமே கிடையாது. அது ரெண்டு பாக்கியத்தையும் கொடுப்பா மீனராசிக்காரர்களுக்கு. இல்லாதவாளுக்கு, இருக்கிறவாளுக்கு அந்த குழந்தையோட கல்வியில கல்வி படித்துக் கொண்டு குழந்தைகளுக்கு இருந்தா அந்த குழந்தைகள் மேலும் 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 முன்னுக்கு வருவா, தைரியசாலியா இருப்பா, பெரிய பெரிய சாதனைகள் எல்லாம் பண்ணி கொண்டு வருவார்கள். இவர் எடுத்தக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக இருக்கும். தொழில்துறையில தைரியம் முதலீடு பண்ணலாம், நல்ல லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகத்துறையில் உள்ளவர்களுக்கு மென்மேலும் மென்மேலும் ப்ரமோஷன் கிடைக்கும். ரொம்ப நாளா வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பா சில பேர், பெரிய ரொம்ப ஆசையோடு இருப்பா, ஒரு ஆம்பிஷன். அந்த ஆம்பிஷன் இந்த வருஷம் விகாரி வருடம், இந்த புத்தாண்டு நாளைக்கு பிறக்கிறது, அதுல இருந்து எப்ப வேணாலும் அந்த காரியங்கள் நடக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். எல்லாரும் சொந்தக்காரெல்லாம் ஒண்ணு சேருவா, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து எல்லாரும் சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு காலங்கள் ஏற்படும். எந்த விதமான குறைகளும் வராத மீனராசி அன்பர்கள் இந்த வருஷம் ரொம்ப சிறப்பா மென்மேலும் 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 ஒரு உயர்வான நிலைக்கு செல்வார்கள் என்பது 9ஆம் இடத்தினுடைய குருவனுடைய அமைப்பு. அதனால எல்லாருமே பொதுவா நன்னா சொல்லலை, எல்லாரும் நன்னாதான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கும். அந்த விகாரி வருஷ அமைப்பு கடகலக்கணத்தில் பிறந்தனா இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, கோச்சார ரீதியான கிரகங்கிறது ஒரு 5%, அந்த 5% 10% எடுத்துக்கலாம். எதா இருந்தாலும் தசா புத்தி ஆரம்பத்தில் உள்ள கட்டம், அந்த கட்டத்துல உள்ள கிரக அமைப்பு, அந்த கிரக அமைப்பினால் உண்டாகக்கூடிய தசா புத்தி, அதோட சேர்ந்து கோச்சாரம், அதுக்கப்புறம் பரிணாம வளர்ச்சி, அந்த வாஸ்து, இந்த ராசி கற்கள், இந்த மாதிரி உண்டு. அதுக்கப்புறம் உள்ள பரிணாம வளர்ச்சிகள்னு பேர் அதெல்லாம். அப்படி பார்க்கும்போது தசாபுத்தி என்ன நடக்கிறது அப்படிங்கிற முதல்ல ஒரு கணக்கு வச்சுட்டு அந்த தசாபுத்தி நல்லா இருக்கும்போது நான் சொல்ற பலன்கள் கூட நடக்கும். ஆனா ஜென்ரல் பலன்ல கடக லக்னத்துக்கு இந்த வருஷம் இப்படி பிறக்குதுன்னு போட்டதுனால அந்த ஜென்ரல் பலன் is correct. இதெல்லாம் வந்து கோச்சார ரீதியான பலன்கள்ல வந்து 90% 50% எடுத்துக்கலாம். கோச்சார ரீதி நம்ம என்ன இருக்கு இந்த கோச்சாரம் அப்படின்னு நல்லா எடுத்துக்கலாம். தசாபுத்தியை பார்த்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தெய்வ வழிபாடுகளை செய்வது நல்லது. வியாழனுக்கு விநாயகருக்கும் இதுக்கு பெருமாளுக்கும் மாத்தி மாத்தி பண்ணிட்டே இருந்தாலே குரு பிரீதி சனி பிரீதி, சனிக்கு அர்ச்சனை விடாம பண்ணிட்டு வந்தாலே அந்த பரிகாரமே மென்மேலும் மென்மேலும் உயர்வான ஒரு வாழ்க்கையை உண்டாக்கி எல்லாரும் நல்லா இருப்போம். பிராமணர்லாம் சேர்ந்தே இருக்கணும். அது எப்படின்னு தெரியல. கண்டிப்பா நம்ம எல்லாம் கண்டிப்பா சேர்ந்தா இருப்போம் நம்ம. அதுவும் என் வாக்கு தான். அதுவும் நல்லா இருக்கணும். அடுத்த வருஷம் நரசிம்மன் அது இல்லை இது இல்லைன்னு சொல்ல மாட்டார், தானமா பண்ணிட்டே இருப்பார். நித்யான்ன தாதா ஜனம் தானம் பண்ணுவார், எல்லாருக்கும் சாதம் போடுவார், கேட்கிறவங்களை உதவி கொடுப்பார் என்று சொல்லிக் கொண்டு எனக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கொடுத்த இந்த தமிழ்நாடு பிராமண சங்க நிர்வாகிகளுக்கும், என்னை பொறுமையா ஓரளவு கேட்டுட்டு இருக்கிற, எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, பொதுவா என்னுடைய இது பொறுமையா கேட்டு இருக்கிறவர்களுக்கும், எல்லா நண்பர்களுக்கும், எல்லா பிராமண சங்க அனைத்து உறுப்பினர்களுக்கும், இங்க வந்திருக்கிற முக்கியஸ்தர்களுக்கும், நரசிம்மன் அவர்களுக்கும், மற்ற பிரமுகர்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். சொத்து பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மாயேன மகி மகிஷா கோபிராமணேபியா சுமஸ்து நித்யாம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காயேன வாசா மனசேந்திரியைவா புத்தியாத்மனோ வா சுகிருத்சாவா கரோமி யஸ்யா சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணேதி சமர்ப்பயாமி.